தொடர் சிபிஐ விசாரணை, ஜனநாயகன் பட விவகாரம் என அடுத்தடுத்த பிரச்சனைகளால் வந்து தளபதி விஜய் ஒரு சோர்வாக இருப்பதாக தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இந்த நிலையில் வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் ஒரு புது முடிவு எடுத்திருக்காரு தளபதி விஜய். ஏன்னா தேர்தலுக்கு நாட்கள் இல்லாதனால குயிக்காக வந்து பிரச்சாரம் முன்னெடுக்கிறதுக்கான பணிகளில் வந்து விஜய் இறங்கியிருக்காருன்னு சொல்லலாம். அதனால தான் பிரச்சார குழுவும் அமைச்சிருக்காங்க. இந்த குழு இருபத்தாறாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே தொண்டர்களிடையே கருத்து கேட்டு கூட்டங்கள் நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தின் முடிவில் எங்கெங்கே பொதுக்கூட்டம் நடத்தலாம், எந்தெந்த இடத்துக்கு தலைவர் வரலாம், விஜயை கொண்டு வரலாம் அப்படிங்கும்போதெல்லாம் அவங்க பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க, தொண்டர்கள்ட்ட கேட்க போகிறாங்க. அதன் பேரில் வந்து விரைவில் ஒரு சுற்றுப்பயணம், விஜய் பங்கேற்கும் ஒரு சுற்றுப்பயண அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் இருபத்தைந்தாம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை தொண்டர்களை சந்திக்கிறாரு விஜய், நிர்வாகிகளையும் சந்திக்கிறாரு. தவெக செயல்வீரர்கள் கூட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடக்க போகுது. இதில் தான் மனம் விட்டு பேச போகிறார் விஜய். ஏன்னா சமீப காலமாக வந்து அவர் சிபிஐ விசாரணை குறித்தோ ஜனநாயகன் பட விவகாரம் குறித்தோ எந்த ஒரு கருத்தையும் வந்து தெரிவிக்கலை. தொண்டர்களும் வந்து அவருடைய பார்த்துட்டு இருக்காங்க, என்ன தலைவர் என்ன கருத்து சொல்லுவாங்க, அப்படி நம்ம என்ன மாதிரி அரசியல் மூவிங் பண்ணணும்னு சொல்லி. ஏன்னா கூட்டணிக்கு பல கட்சிகள்லாம் வர மாதிரி இருந்தது தவெகவுக்கு. ஆனால் வந்து கடைசி நேரத்தில் வந்து எந்த கட்சியுமே வராமல் அது அதிமுகவுக்கும் திமுக பக்கமும் திரும்பிச்சுன்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக தவெக வந்து தனிச்சு தான் தேர்தலில் போட்டியிடுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட ஒன்றாக இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக விவாதிப்பதற்கும் அரசியலில் அடுத்த கட்ட நிகழ்வை நோக்கி விவாதிப்பதற்கும் ஜனநாயகன் பட விவகாரத்தில் தன்னுடைய கருத்து என்ன என்பதை சொல்லவும் விஜய் வந்து இந்த கூட்டத்தை பயன்படுத்த இருக்காரு. அந்த வகையில் வரும் இருபத்தஞ்சாம் தேதி மாமல்லபுரத்தில் நடக்கும் இந்த கூட்டம் அதிரடி சரவடியாக இருக்குன்னே நம்பலாம்.